அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Adv Bensiker Raja. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலத்தின் எல்லைக்கல் மாற்றப்பட்டாலோ அல்லது அகற்றப்பட்டாலோ நாம் என்ன செய்வது? அதாவது உங்களுடைய நிலத்தின் எல்லைக்கல் மாற்றப்பட்டாலோ அல்லது அகற்றப்பட்டாலோ நாம் என்ன செய்வது, அதை குறித்து தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா, உங்களை நிலத்துடைய பவுண்டரியில் வந்து நீங்கள் பவுண்டரி ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது எல்கையில் வந்து எல்லைக்கல் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய பக்கத்து நிலத்தில் உள்ளவங்களோ இல்லைன்னா ஏதாவது நபர்கள் வந்து உங்களுடைய நிலத்தை ஆக்கிரமிக்கும் நோக்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பவுண்டரி ஸ்டோனை வந்து மாற்றிடுவாங்க, இல்லைன்னா அகற்றிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட நேரத்தில் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து தாசில்தாருக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் வந்து உங்களுடைய பேர், உங்களுடைய முகவரி மற்ற லேண்டுடைய டீட்டெயில்ஸ் சர்வே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சர்வே பண்ணி எங்களுக்கு வந்து அந்த பவுண்டரி ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ கேட்கும்போது அவங்க வந்து அந்த ஃபீஸ் வந்து அதுக்கு இருக்கும். அந்த பர்டிகுலர் ஃபீஸை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து Tamil Nadu survey and boundaries act 1923 modified 1974 படி அவங்க வந்து ஒரு சர்வே ஆஃபீஸரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது செக்ஷன் 10(1) படி ஒரு சர்வே ஆஃபீஸரை ஃபிக்ஸ் பண்ணி அதை சர்வே பண்ணி பவுண்டரி ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக அனுப்புவாங்க. ஸோ அந்த சர்வே ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டேட்டுக்கு ஒரு 10 டேஸுக்கு பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்டில் இருக்கிற லேண்டு டிஸ்பியூட்டுக்கு சம்மந்தமான நபர்கள் அனைவருக்கும் வந்து சமன் அனுப்பிடுவாங்க அவங்களுடைய ப்ரெசன்ஸுக்காக. ஸோ அந்த பர்டிகுலர் டேட்டில் வந்து அவங்க ப்ரெசென்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சமன் அனுப்புவாங்க. ஸோ அந்த டேட்டில் வந்து சர்வே பண்ணிடுவாங்க. சர்வே பண்ணி பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு பவுண்டரி ஸ்டோன் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செக்ஷன் 10(2) படி ஒரு சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பவுண்டரி ஸ்டோனை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க. இந்த கன்சர்ன் டேட்டில் வந்து சர்வே நடந்துச்சு, அதனுடைய அளவு இது, அந்த பவுண்டரி ஸ்டோன் இந்தந்த பொசிஷன்ஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இப்படிப்பட்ட ஒரு டீட்டெயில்ஸ் அடங்கி ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்வே நடக்கிற அன்னைக்கு ஏதாவது ஒரு குற்றச்செயல்கள் நடைபெறும் என்னுள்ள ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணாங்கன்னா, உங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது உங்களுடைய லிமிட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்கறது நல்லது. ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலத்தின் பக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ யாராவது வந்து அந்த நிலத்துடைய எல்லைக்கல்லை திரும்பவும் வந்து எடுத்து மாற்றுறதோ இல்லைனா அதனுடைய பொசிஷனை மாற்றி வைக்கிறதோ இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் அணுகி வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி அத்துமீறுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, இல்லை எல்லைக்கல்லை எடுத்து மாற்றிட்டாங்க அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, அவங்க வந்து பாரதிய நியாய சட்டம் 2023 பிரிவு 326E படி அவங்க வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பாரதிய நியாய சட்டம் பிரிவு 329(1) படியும் வழக்கு பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதை மாதிரி வந்து வழக்கு பதிவு செய்யாங்கன்னா அவங்களுக்கு வந்து வழக்கு பதிவு செய்து குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து கேஸ் ஃபைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிப்பட்ட செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களை நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா அவங்க பாரதிய நியாய சட்டம் 326E படி வழக்கு பதிவு செய்து குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து கேஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களை அணுகியும் வந்து நீங்கள் வந்து பரிகாரங்கள் தேடிக்கொள்ளலாம். அதாவது பிரிவு section 38 of the Specific Relief Act 1963, 39 of the Specific Relief Act 1963, 34 of the Specific Relief Act 1963 படி நீங்கள் வந்து சிவில் நீதிமன்றங்களை அணுகி வந்து நீங்கள் பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ யாராவது வந்து இதை மாதிரி உங்களுடைய பவுண்டரி ஸ்டோன்ஸை யாராவது அத்துமீறி வந்து மாற்றினாலோ இல்லை அகற்றினாலோ நீங்கள் இந்த மாதிரிப்பட்ட ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பரிகாரங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பாருங்கள், பயன்பெறுங்கள். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.